மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்த்துருங்க. இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கோவூர் இபிலேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்கொயர் டியூப் ராடில். அந்த கேட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து செப்டிக் டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற ஏரியா தாங்க. இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக்குக்கு உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி டோரு, அது வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாகவே இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க. இந்த டிவி யூனிட்டில் வந்து ஒரு அழகாக ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க ராயல் பிளேயில். இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமுங்க. இது வந்து ஹாலோட இந்த சைட்லேருந்து வியூ காட்டுறேங்க. எவ்வளோ எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் எவ்வளோ அழகாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால இங்கே அக்னிமுலையில் கிச்சன் வச்சுருக்காங்க. ரெண்டு விண்டோ, இது ஒரு விண்டோ, அது ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ லேக்ஸுங்க. So nine fifty square feet of லேண்டில் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு, கிச்சன், வீடே நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு மாஸ்டர், ரெண்டு பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதோட டோர் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்லாவே இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் டபுள் கலர் பெயிண்ட் பண்ணி நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷெல்ஃப் பண்ணியிருக்காங்க. இது வந்து அன்ஃபர்னிஷ்டாக கொடுக்குறாங்க. ஃபர்னிஷ் வேணால் உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி தருவாங்க. பிவிசி டோரு, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டோர் தான். இதில் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் கிளாசெட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறது நல்லா இருக்குது. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறரை அப்படின்ற சைஸில் இருக்குங்க. ஸோ மறுபடியும் இந்த அழகான ஹாலில் வந்திருக்கோம். ஹாலில் வந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம்ங்க. இதுவும் ஃப்ளஷ் டோர் தான். இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் தாங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இதில் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்கும் இதில் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது நான் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.